சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். இஸ்ரேல் மக்கள் பயந்துட்டு இருந்த மாதிரியே ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கி கடுமையான ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. பின்னணியில் என்ன காரணம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நேற்றைய தினமே சொன்னோம், பாலஸ்தீனத்தில் ட்ரம்ப் வந்து சம்மதம் கொடுத்து இஸ்ரேல் வந்து இப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு கொடூரமான தாக்குதல் தான் சொல்லணும். ஏன்னா இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த 1.75 வருஷத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு பெரும் தாக்குதல் நடத்தப்படவே இல்லை. போர் ஆரம்பித்தப்ப என்ன பண்ணாங்கன்னா சிஃபா மருத்துவமனையில் இப்படி ஒரு தாக்குதல் பண்ணாங்க. மூணாவது நாளே பண்ணாங்க. அப்போ பண்ணப்பயே வந்து என்னாச்சுன்னா 200 பேர் இறந்துருந்தாங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு பெரும் எண்ணிக்கையாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரஃபால ஆல் ஐசான் ரஃபான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரஃபால வந்து பார்த்தோம்னா ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்கன்னு பார்த்துருப்போம். ஆனால் அது எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுக்கு நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, முந்தா நேற்று இரவு ஆரம்பித்து நேற்று மதியம் வரையும் வந்து தொடர்ந்து காசால தாக்கியிருக்காங்க. தாக்குனதில் வந்து பார்க்கும்போது பல இடத்துல மக்கள் இறந்துருக்காங்க. ஏன்னா ஒரு தடவை தாக்குதல் கிடையாது இதெல்லாம். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னதெல்லாம் வந்து பார்த்தா அல்சிஃபா மருத்துவமனையோ இல்லை ரஃபாலையோ ஒரு இடத்துல தாக்குதல் பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை என்ன பண்ணாங்கன்னா நார்த்து காசா, அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் காசா, கான்யூனிஸ்ட் பகுதின்னு சொல்லிட்டு பல பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே நேரத்தில் வந்து நிறைய தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதில் இதுவரையும் வந்து உறுதி செய்யப்பட்ட தகவலாக 403 பேர் இறந்துருக்காங்கன்னு தகவல் வருது. நம்ம என்ன சொல்கிறது, இது தாங்க முடியாத ஒரு இழப்புன்னு தான் சொன்னோம். ஒரே நாளில் 403 பேர் இறந்துருக்காங்கன்னு இப்போ உறுதி செஞ்சுருக்காங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் அதில் வந்து படுகாயமடைந்திருக்காங்க. நிறைய பேர் கை கால்களை இழந்தவங்களாக இருக்காங்க. இறந்தவங்க யாருன்னு பார்க்கும்போது அதிகமாக பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்கள் தான் அதிகமாக இறந்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நேற்று ஒரு பெரும் இழப்பை வந்து தாங்க முடியாத ஒரு கஷ்டத்தை காசாவுக்கு கொடுத்துருந்தாங்க. உடனே ஏமன்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தான் இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கி. ஏமன் வந்து ஆல்ரெடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. நாங்கள் அடிக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேலுடைய கப்பலை விட மாட்டோம், இஸ்ரேலையுமே தாக்க போகிறோம், நீங்கள் என்ன பண்ணுங்க, போர் நிறுத்த இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து எந்த ஒரு மனிதாபிமானம் உள்ள எந்த பொருட்களையுமே உள்ளே விடாமல் இருந்தாங்க. அந்த நிலையில வந்து என்ன பண்ணாங்க, ஏமன் மேலே அமெரிக்கா தாக்குதல் பண்ணாங்க. பண்ணி என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் இஸ்ரேலை அடிக்கக்கூடாதுன்னு மிரட்டினாங்க. ஆனால் அங்கே ஏமன்லேயும் பார்க்கும்போது மக்கள் இறந்துருந்தாங்க, 60 பேர் இறந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏமன் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி நாங்கள் அடிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு துணையாக இருப்போம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை தாக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது இப்போ வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க ஏமன்லேருந்து இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவியூவையும் அங்கே வந்து பார்க்கும்போது ட்ரோன் அட்டாக்கும் பேலஸ்டிக் அட்டாக்கும் வந்து பண்ணியிருக்கிறதாக ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து பேலஸ்டிக் மிசைல் வந்து ஏவி இதுவரையும் வந்து ஃபெயிலியரே ஆனது கிடையாது. இதுக்கு முன்னாடியுமே வந்து டெல் அவியூவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் அடி வாங்கிட்டு தான் இருந்துச்சு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் நிற்கும் போது அவர்களுக்கு அது ஒரு திருப்தி இருந்துச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. நாம் என்னதான் இங்கிருந்து இஸ்ரேல் போய் போர் செஞ்சாலும் காசால இருக்கக்கூடிய பிணை கைதிகள் தான் வந்து இவங்களுடைய தாக்குதலை இறந்துருவாங்கன்னு நமக்கு பயம் இருந்தாலும், மறுபக்கம் வந்து நம்மளை வந்து காசாவிலேருந்து யாரும் வந்து இஸ்ரேலை நோக்கி பெருசாக தாக்குதல் பண்ணுறதில்ல. ஆனால் அதுக்கு பதில் தான் என்ன பண்ணுறாங்க, ஏமன்லேருந்து தாக்குதல் பண்ணுறாங்க. அதனால் இந்த போர் நிற்கிறது வந்து ஏமனுடைய தாக்குதல் வராதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து ஒரு திருப்தி அடைஞ்சாங்க. அதே மாதிரி இந்த போர் நிறுத்தப்பட்ட 65 நாளுமே எந்த ஒரு தாக்குதலையுமே ஏமன் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் ரூல்ஸை மீறிட்டு இருக்கனால அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து ஏமன் வந்து இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவியூவும் குறி வச்சு drone attack, ballistic missile attack பண்ணியிருக்காங்க. ட்ரோன் அட்டாக்கை எப்படி இருந்தாலும் முறியடிச்சிருப்பாங்க இஸ்ரேலு. எதுக்கு இந்த ட்ரோன் அட்டாக் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ட்ரோன்களை வந்து ஏவி விட்டுட்டா அங்கே இருக்கக்கூடிய அயன் டோம் என்ன பண்ணுன்னா அந்த ட்ரோன்களை வந்து கண்டுபிடிச்சி ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அதை ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடியே பேலஸ்டிக் மிசைல் அனுப்பிடுவாங்க. பேலஸ்டிக் மிசைல் அப்படிங்கிறது 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே ஏமன்லேருந்து இஸ்ரேலுக்கு வந்து ட்ராவல் பண்ணி வருது. 2000 கிலோமீட்டர் தாண்டி வருது. இதே இந்த ட்ரோன் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் ஆகும் ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு. அப்போ அது வந்து பார்த்தா 6 to 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து அந்த சமயத்தில் என்ன பண்ணும், இந்த அயன் டோம் வந்து கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சி அதை முறியடிச்சிட்டு இருக்கோம். அதை முறியடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே திசை திருப்பின மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா பேலஸ்டிக் அட்டாக் பண்ணிடுவாங்க. அப்படி வந்து இன்றைக்கி பார்க்கும்போது ஏமன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பேலஸ்டிக் மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கோம், அங்கே இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதை வந்து இன்றைக்கி ஏமன் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் வந்து எப்பயுமே எதுவுமே இழப்புகளை ஏற்படலை அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து என்ன வரும்னா வீடியோக்கள் வெளியே வரும். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களே வந்து வீடியோக்கள் வெளியே விடுவாங்க. ஆனால் இந்த தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு வீடியோக்களும் வெளியே விடாத மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் நிறைய வந்து ரூல்ஸை போட்டு ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை கேட்கும்போது நாங்கள் தடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து ஏமன் இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் மக்களுக்கு மறுபடியும் தலைவலி ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து காசாவில் போர் நடந்துட்டு இருக்கப்ப தான் ஏமனில் வந்து அடி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ நிம்மதியாக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் பார்க்கும்போது மறுபடியும் ஏமனுக்கு பயந்து வாழக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. அதுவும் வேறு எங்கேயும் இல்லை, தலைநகரத்திலே அடிக்கிறாங்கன்னா தலைநகரத்தில் இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. இதுக்கு பயந்து தான் 2 மில்லியன் பீப்புள் வந்து தலைநகரத்தை விட்டு காலி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு போர் நிற்கிறதுக்கு ஒரு போர் நின்னே 2 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னாடியே அப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய பேர் வந்து ஏமனுக்கு பயந்து வந்து காலி பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களே என்ன பண்ணுவாங்க, அகதிகளாக காலி பண்ணக்கூடிய நிலைமை தான் வரும். இந்த போர் ஆரம்பிச்சிருச்சு, நெத்தன்யாவை என்ன பண்ண மாட்டார், திருந்த மாட்டார், அவருனால நாம் என்ன பண்ணுவோம், ஏமன் இருந்து அடி வாங்குவோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் காலியாகக்கூடிய நிலைமை வந்திருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது காசாவில் இருக்கக்கூடிய நார்த்து காசா மக்களை மறுபடியும் வெளியேற்றுறாங்க. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் நார்த்து காசாலேருந்து வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்கன்ட்டு. அதனால என்ன ஆகிட்டு இருக்குன்னா இப்போ வந்து நார்த்து காசாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா தாக்குதல் நடந்துகிட்டே இருப்பாங்க.
அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போவாங்க. அதனால வந்து ஆல்ரெடி அறிவிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வெளியே வந்துடுவாங்க. நேற்று நடந்ததுலேயே ஒரு 400 பேர் இறந்துருக்காங்கன்னா வெளியே வராட்டினா மறுபடியும் தாக்குதல் நடத்தப்படும் சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து இந்த நோன்பு காலத்தில் தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் பல கிலோமீட்டர் வண்டி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் நார்த்து சவுத்துனா அது எங்கே இருக்கும், நார்த்துக்கும் சவுத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும், கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு பெரிய ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். காரோ இல்லை பஸ்ஸோ அந்த மாதிரி ஒரு பெரும் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அப்படி போனாவே 2 மணி நேரம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எந்த ஒரு சௌகரியமும் இல்லாமல் நடந்தே கடந்து போனோன்னா எப்படி இருக்கும் நிலைமை, அந்த நிலைமை தான் இப்போ காசாவில் நடந்துட்டுருக்கு. எல்லாருமே வந்து வெறும் வந்து அங்கே இருக்கக்கூடிய வண்டிகள்னால் என்ன வண்டின்னு பார்த்தா இந்த மாட்டு வண்டி, அப்படி இல்லாட்டினா அதிகமாக வந்து அங்கே கழுதையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, குதிரையை பயன்படுத்துகிறாங்க. அந்த வண்டிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பொருட்களை ஏற்றிட்டு யாரெல்லாம் வந்து வடக்கு காசாக்கு போர் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு போனாங்களோ அவங்களாம் மறுபடியும் வடக்கு காசாலேருந்து வெளியேறிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு கொடுமையான நிலைமை தான் அந்த மக்களுக்கு. இந்த நோன்பு காலத்தில் இந்த போர் ஆரம்பித்தது வந்து ஒரு கஷ்டம்தான். ஆனால் அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் திருப்பி அடித்தாங்கன்னு கேட்டால் அவங்க இன்னும் அடிக்கலை. என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க, நீங்கள் தான் சமாதானம் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ தாக்கியிருக்கீங்க, நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், சமாதானத்தை கெடுக்க விருப்பப்படல, ஆனால் நீங்கள் போர ஆரம்பித்தா நாங்கள் ஆரம்பிக்க தான் போகிறோம்னு இருக்காங்க. இதுவே போர ஆரம்பித்த மாதிரி தான், எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஏன்னா வந்து பெரும் தாக்குதல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலுடைய அங்கே இருக்கக்கூடிய அந்த போருக்கெல்லாம் சம்மந்தமான பாதுகாப்பு மினிஸ்டர் வந்து இன்னைக்கு வந்து காசாக்குள்ளே போய் பிளானை போடுறாங்க. என்னன்னு பிளானை போடுறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்படிலாம் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட போகிறதுக்கு தான் போகிறாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது புதுசாக வந்து இராணுவத்துக்கு வந்து அதிகாரியெல்லாம் நியமிச்சிருக்காங்க. அப்போ புதுசாக நியமிச்சிருக்காங்க, இந்த போர் மறுபடியும் நின்று ஆரம்பிக்குதுன்னா அப்போ அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த ஆள் வந்து பார்க்கும்போது இதுதான் ஆரம்பம், இனிமேல் தான் நீங்கள் முடிவு பார்க்க போகிறீங்கெல்லாம் வந்து அந்த பாதுகாப்பு மினிஸ்டர் ஆகட்டும், புதுசாக வந்திருக்க இராணுவ தளபதி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நெத்தனியாகு ஆகட்டும், இந்த மாதிரி அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க. காசாவில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க தலைவர்கள்லாம், நாங்கள் இதுக்கு மேலே என்ன புதுசாக பார்க்கணும், ஏற்கனவே நாங்கள் காசாவில் நரகத்தை தான் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு, நீங்கள் ஆரம்பித்தா நாங்களும் பதிலுக்கு அடிப்போம்னு சொல்லிட்டு இதுவரையும் அடிக்காமல் இருக்காங்க. ஏன்னா இவங்க திருப்பி அடித்தா அதவே காரணமாக வச்சு அடிப்பாங்க. அப்படி இல்லாட்டினா போர் உறுதியாக ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அடிப்பாங்க இவங்க. அதனால வந்து இவங்க இப்போ வந்து காசா தரப்புலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகளும் இது வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு நினைக்காதீங்க, சமாதான பேச்சுவார்த்தை இருக்கிறதுனால தான் நாங்கள் பேசாமல் இருந்துட்டு இருக்கோம். அப்படி இல்லாட்டினா காசாக்காவை நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறதை வந்து இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லிட்டு எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. இந்த அரபு நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அரபு நாடுகளை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் ரொம்ப மிகவும் வேதனைப்படுகிறோம், எப்படி நீங்கள் இப்படி பண்ணலாம், நாங்கள் உங்களை கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு வெத்து வேஸ்ட்டாக ஒரு கண்டனத்தை மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஏமன் வந்து அறிவிச்சிட்டாங்க, இனி நாங்கள் நேரடி யுத்தம் பண்ண போகிறோம், நாங்கள் டெய்லியுமே என்ன பண்ண போகிறோம், தொடர்ச்சியாக இனி வந்து ஒரு தடவை அட்டாக் பண்ணோம் பேசாமல் இருப்போம்லாம் கிடையாது, இனி வந்து இஸ்ரேலுடைய தலைநகரம் நாங்கள் குறி வச்சிட்டோம், நேரடி யுத்தத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது காசாவுக்கு ஆதரவாக இவங்க வந்து இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏதாவது ஒரு பக்கம் இல்லாட்டினா இன்னொரு பக்கம் அழுத்தம் வரும்போது தான் கொஞ்சமாவது தாக்குதல் கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா நம்ம இந்த பக்கம் இவங்களை அடித்தோம்னா அந்த பக்கம் வந்து நம்மளே அடிச்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருக்கும். இன்னைக்கு வந்து ஏமன் வந்து அந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு அறிவிப்பை கொடுத்து நேரடி யுத்தத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இறைவனே போதுமானவன். அவர்களுக்காக வந்து துவா செய்து கொள்ளுங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.